வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா எண்ணிலிருந்து பதிமூணாவது சம் தாங்க பார்க்க போகிறோம். இரு எண்களின் கூடுதல் இருபத்தி ஆறு, அவற்றின் வித்தியாசம் எட்டு எனில் அந்த எண்கள் யாவைன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு எண்களின் கூடுதல் இருபத்தி ஆறு, அவற்றின் வித்தியாசம் எட்டுன்னு கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டு எண்களை கூட்டும்போது அதோட மதிப்பு வந்து இருபத்தி ஆறுன்னு கிடைக்குது. ரெண்டு எண்களை வந்து மைனஸ் பண்ணும்போது அதோட வித்தியாசம் வந்து எட்டுன்னு நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட தீர்வு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு எண்கள் நம்மளுக்கு என்னென்னு தெரியாது, அதனால் நம்ம வந்து ஏ பின்னு வச்சுக்கிறோம். எக்ஸ் ஒய்ன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்களை நம்ம கூட்டுறோம், அதோட மதிப்பு வந்து இருபத்தி ஆறு, இதோட தீர்வு. அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்களை வந்து மைனஸ் பண்ணுறோம், அதோட மதிப்பு எட்டுன்னு அவங்க கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து நம்ம வந்து இந்த ரெண்டு எண்கள் வந்து எது நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், இது ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கிறோம், ஈக்குவேஷன் டூன்னு வச்சுருக்கோம். இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ப்ளஸ் பண்ணுறோம். ரெண்டு ஈக்குவேஷன் நம்ம ஆட் பண்ணுறோம். ஏ ஏ ஆட் பண்ணிங்கன்னா டூ ஏ, இந்த ப்ளஸ் ஏ ப்ளஸ் பிக்கும் மைனஸ் பிக்கும் வந்து கேன்சல் ஆகிடும் கழிக்கும்போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன்னா இது மைனஸ் ப்ளஸ்ன்றதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து இதில் ஒன் பி இதில் ஒன் பி இருக்குது, மைனஸ் பண்ணும்போது அதோட வேல்யூ வந்து ஜீரோ ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸும் எயிட்டும் ஆட் பண்ணிங்கன்னா தேர்ட்டி ஃபோர். இப்போ டூ ஏ இருக்குது, ஈக்குவல் டு தேர்ட்டி ஃபோர். இப்போது இந்த ஏ இந்த சைடு வச்சுட்டு இது மல்டிப்ளிகேஷனில் இருக்குது இந்த டூ இந்த சைடு வரும்போது இது வந்து வகுத்தலில் வரும். அப்போ தேர்ட்டி ஃபோர் டிவைட் டூ. அப்போ இது வந்து நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா முப்பத்தி ஆறு முப்பத்தி நாலில் எத்தனை ரெண்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ரெண்டு இருக்குது. இப்போ ஏவோட வேல்யூ வந்து செவன்டீன். இப்போ பாருங்கள், ஏவோட வேல்யூ செவன்டீன்னு ஈக்குவேஷன் ஒனில் வந்து நம்ம சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். இதுதாங்க ஈக்குவேஷன் ஒன். இதில் வந்து ஏக்கு வந்து செவன்டீன் நம்ம கொடுக்குறோம். பியோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாது, பி வந்து இப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது இந்த ஈக்குவேஷன் நம்ம அப்படியே எழுதிக்கிறோம். இதில் ஏக்கு மட்டும் செவன்டீன் கொடுக்குறோம், plus B equal to twenty six. இப்போ பார்த்தீங்கன்னா பி ஈக்குவல் டு இப்போ வந்து இந்த செவன்டீன் இந்த ப்ளஸ் செவன்டீன் இந்த சைடு போகும்போது எப்பவுமே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ரைட் ஹேண்ட் சைடு போகும்போது மைனஸ், அதாவது மைனஸில் இருக்கிறது ப்ளஸ் ஆகும், ப்ளஸில் இருக்கிறது மைனஸ் ஆகும் போகும். அப்போ இந்த ப்ளஸில் இருக்கிற செவன்டீன் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு போகும்போது மைனஸ் செவன்டீனாக மாறும். அப்போ B equal to twenty six minus seventeen. இப்போ இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் செவன்டீன் போச்சுன்னா நைன் வருங்க. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ரெண்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன்டீன் கம்மா நைன். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். எட்டுக்கும் எண்பத்தெட்டுக்கும் இடையில் ஏழால் வகுப்படும் எண்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்கள், ஏ பி சி டி. இதோட தீர்வு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எட்டுக்கும் எண்பத்தெட்டுக்கும் இடையில் ஏழால் வகுப்படக்கூடிய எண்கள், ஏழால் வகுப்படக்கூடிய எண்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா fourteen, twenty one, twenty eight etcetera eighty four வரைக்கும் வகுப்படும். அதுக்கு மேலே இல்லை. நீங்கள் ஏழாவது வாய்ப்பாடு அப்படின்னு நீங்கள் சொல்லினே வாங்க, ஒரு ஏழு, ஏழு பதினாலு, மூணு இருபத்தொன்று. அப்போ ஏழு ஏழு வரக்கூடாது, ஏன்னா அவங்க எட்டு தான் சொல்லியிருக்காங்க, அதனால் ஏழு கிடையாது. எட்டுக்கு மேலே என்ன நம்பர் வகுப்படும்? ஃபோர்டீன் இருக்குது, டுவெண்ட்டி ஒன் இருக்குது, டுவெண்ட்டி எயிட் இருக்குது, இப்படி எக்ஸெட்ரா எயிட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது.
இது ஒரு கூட்டுத்தொடர் ஆகும். ஏன்னா நீங்கள் ஏழு வந்து இது இது ஏழோட மடங்காக இருக்குது, அது ஒரு கூட்டுத்தொடர் மாதிரி இருக்குது. அதனால் இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா டிஎன் ஃபார்முலா. கூட்டுத்தொடர்னாவே அதோட ஃபார்முலா வந்து T N equal to A plus n minus one into D. இப்போ இதோட ஏ இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஏ முதல் உறுப்பு, ஏன்னாவே முதல் உறுப்பு, டின்னா அதோட வித்தியாசம், இரண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கிறது தான் டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட ஃபார்முலாவில் அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ டிஎன் இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ வந்து ஃபோர்டீன். என்ன நம்மளுக்கு தெரியாது, ஏன்னா அவங்க என் எத்தனை எண்கள்னு கேட்குறாங்க, நம்ம நம்பர் தான் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். மைனஸ் ஒன் இன்ட்டு டி, டியோட வேல்யூ செவன். அடுத்த ஸ்டெப் பாருங்கள், எயிட்டி ஃபோர் அப்படியே இருக்குது. இந்த ஃபோர்டீன் இந்த உள்ளே வந்து செவனை வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ செவன் என் மைனஸ் செவன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு ப்ளஸில் இருக்கிற வேல்யூலாம் இந்த சைடு மைனஸில், இந்த எண்ணை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு மிச்சம் இந்த இருக்கிற வேல்யூலாம் இந்த சைடு போகும்போது இந்த ப்ளஸ் ஃபோர்டீன் மைனஸ் ஆகுது, மைனஸ் செவன் வந்து ப்ளஸ் செவன் ஆகுது. இப்போ இது எல்லாத்தையும் சப்ராக்ட் பண்ணிங்கன்னா இதோட வேல்யூ வந்து செவன்ட்டி செவன். இப்போ பார்த்தீங்கன்னா seven n equal to seventy seven. இப்போ இந்த சைடு இருக்கிற வேல்யூவை நான் சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறேன், இதனால வந்து எந்த மதிப்பும் மாற போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணை இந்த சைடு வச்சுட்டு இப்போ இந்த மல்டிப்ளேஷனில் இருக்குது, டிவைடில் அதாவது வகுத்தலில் எடுத்துகிட்டு வரேன். இப்போ நம்ம கேன்சல் பண்ணலாம். ஓரே ஏழு, எழுபத்தேழு எத்தனை ஏழு இருக்குன்னா பதினோரு ஏழு இருக்குது. அப்போது இதோட ஆன்சர் வந்து லெவன் தாங்க ஆன்சர். டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்தது பதினஞ்சாவது சம் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு எண்ணின் ஐந்து மடங்கிலிருந்து அதே எண்ணின் ஒன்று பை ஐந்து ம பங்கை கழிக்க நாற்பத்தெட்டு கிடைக்கிறது எனில் அந்த எண் யாதுன்னு கேட்குறாங்க. ஏதோ ஒரு எண் சொல்கிறாங்க, அந்த எண் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அது மடங்கிலிருந்து அந்த ப அதாவது ஐந்தின் மடங்கிலிருந்து ஒன்று பை ஐந்து பங்கை கழிக்க நாற்பத்தெட்டு கிடைக்குதுன்றாங்க. அந்த எண் நம்மளுக்கு தெரியாது. ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க ஏ பி சி டி. அந்த எண்ணை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதோட தீர்வு பாருங்கள். அந்த எண் எக்ஸ் என்க, ஏன்னா நம்மளுக்கு அந்த எண் என்னன்னு தெரியாது. எனில் five x minus x by five. இப்போ பார்த்தீங்கன்னா எத் எந்த மடங்குலேருந்தும் தெரியாது, எத்தனை, அதாவது இதோட எண் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக இது five x minus x by five equal to four forty eight. இதோட வேல்யூ வந்து வந்து நம்ம வந்து ஏன்னா நம்மளுக்கு கழிக்க சொல்கிறாங்க, அதனால் ரெண்டு கூடயும் இந்த ரெண்டு வேல்யூ கூடயும் நம்ம எக்ஸ் மல்டிப்ளேட் பண்ணி கழிக்க போகிறோம். ஈக்குவல் டு இதோட வேல்யூ வந்து ஃபார்ட்டி எயிட்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது கிராஸ் மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா twenty five x minus x divide five equal to forty eight. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிவைடில், அதாவது இந்த வகுத்தில் இருக்குது, இந்த சைடு போனால் மல்டிப்ளேஷனில் போகுங்க. எப்பயுமே வந்து இந்த சைடு வந்து மல்டிப்ளேஷனில் இருந்தால் இந்த சைடு வந்து வகுத்தில் வரும். அதே மாதிரி இந்த சைடு வந்து வகுத்தில் இருக்கும்போது இந்த சைடு போகும்போது மல்டிப்ளேஷனில் போகும். அப்போ twenty five x minus x equal to forty eight multiplication five. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸ்லேருந்து ஒன் எக்ஸ் வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா twenty four x equal to forty eight multiplication five. இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோரை வந்து அதே மாதிரி இந்த மல்டிப்ளிகேஷன் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடு வரும்போது டிவைடில் வரும். அப்போ x equal to forty eight multiplication five divide twenty four. இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோருக்கும் இந்த ஃபார்ட்டி எயிட்டுக்கும் வந்து கேன்சல் பண்ணலாம். இப்போது ரெண்டு டுவெண்ட்டி ஃபோர் ஆட் பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி எயிட் கிடைக்கும். அப்போ இது டூ டைம்ஸ் இருக்குது இதில் டுவெண்ட்டி ஃபோருன்றது. அப்போ மிச்சம் இருக்கிற வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா two multiplication five equal to ten. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். இப்போ நம்ம பதினாறாவது சம் பார்க்கலாம் பாருங்கள். One square plus two square plus three square plus etcetera plus ten square equal to three hundred eighty five எனில் two square plus four square plus six square plus etcetera twenty ஸ்கொயரின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இதோட ஆப்ஷன் ஏ பி சிடின்னு கொடுத்துட்டாங்க. இதோட தீர்வு பாருங்கள். Two square plus four square plus six square plus etcetera twenty square. இதை நம்ம வந்து எப்படி எழுதலாம்னா இதை ஒன் மல்டிப்ளிகேஷன் டூ டூ, இப்போ வந்து two into one two two தான். அதே மாதிரி two into two four, three into three three into two six. அந்த மாதிரி நம்ம வந்து இது வந்து டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது இந்த வேல்யூலாம் நம்மளுக்கு கிடைக்குது. அதனால் ரெண்டாக பிரித்து ஹோல் ஸ்கொயர் பண்ணுறதால மதிப்பு மாற போகிறதில்ல. இந்த டூவை டூ மல்டிப்ளிகேஷன் ஒன்று எழுதியிருக்கேன், இந்த ஃபோரை டூ இன்ட்டு டூன்னு எழுதியிருக்கேன், இந்த சிக்ஸை வந்து த்ரீ த்ரீ இன்ட்டு டூன்னு, இந்த இது வந்து டூ இன்ட்டு டென்னு எழுதியிருக்கோம். அவ்வளோதாங்க. இதால் வந்து மதிப்பு வந்து மாற போகிறதில்ல. ஹோல் ஸ்கொயர் காமனாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து பிரித்து எழுதிக்கலாம். இப்போ வந்து ஸ்கொயர் வந்து ரெண்டுத்துக்கும் எழுதிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் டூ ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் two square two square two square எல்லாத்துலேயுமே இருக்குது. அப்போ காமனாக வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கிற இந்த டூ ஸ்கொயர் நம்ம வெளில எடுத்துடும். மிச்சம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா one square two square three square etcetera வந்து டென் ஸ்கொயர் இருக்கும். அப்போ இது இது பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்மளுக்கு இது இதுக்கு நம்மளுக்கு ஃபார்முலா தெரியுது, ஆனால் இதுக்கு நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். இது வந்து வர்க்கங்களின் ஃபார்முலா. அப்போது n into n plus one into two n plus one divide six. அப்போ இதுக்கு நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணி இது கூட மல்டிப்ளிகேஷன் பண்ணால் இதோட வேல்யூ நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், என்னுக்கு வந்து டென்னு சப்ஸ்டியூட் பண்ணுறோம். Ten into ten plus one into ten multiplication two plus one divide six equal to, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டென் அப்படி இருக்கும். இதை ஆட் பண்ணிங்கன்னா லெவன், இதை வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணி இதை ஆட் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஒன். இப்போ இந்த சிக்ஸ்க்கும் இந்த டுவெண்ட்டி ஒனுக்கு கேன்சல் ஆகும். இதில் வந்து மூணு நாலு வந்து நம்ம கேன்சல் பண்ணலாம். ஆறில் வந்து ரெண்டு மூணு இருக்குது, இருபத்தி ஒன்றுலேருந்து ஏழு மூணு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த டூவை கேன்சல் பண்ணலாம். ஃபைவ்ல வந்து அஞ்சு ரெண்டு வந்து பத்து. இப்போது இந்த அஞ்சு பதினொன்று செவனை வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டூ ஸ்கொயர் கூட நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். அதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. அப்போ ஆன்சர் வந்து ஏதாங்க வந்து கரெக்டான ஆன்சர். அவ்வளோதாங்க. இன்னும் இருக்கிற சம்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.